தேர்தலுக்காகவே பட்ஜெட்டில் வரிச்சலுகை என கூறும் ப.சிதம்பரம் காங்கிரஸ் கட்சியின் இன்றைய நிலையை யோசித்து பார்க்க வேண்டும் என்று பாஜகவின் தேசிய செயலாளர் ஹெச்.ராஜா தெரிவித்திருக்கிறார். சென்னை விருகம்பாக்கம் வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு சொந்தமான குளத்தை மீட்க சட்ட போராட்டம் நடந்து வரும் நிலையில் ஹெச்.ராஜா அந்த குளத்தை நேரில் பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், தற்போது பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ள திட்டங்களை ஆட்சிக்கு வந்தபோதே ஏன் அமல்படுத்தவில்லை என்ற எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டுக்கு விளக்கமளித்தார். மேலும் பல கோடி வாராக்கடன்கள் வசூலிக்கப்பட்டிருப்பதாகவும் ஹெச்.ராஜா தெரிவித்தார்.
They have got the first claim over the resources of this கண்ட்ரிங்கிறது doctor மன்மோகன் சிங்கனுடைய ஃபேமஸ் ஸ்டேட்மெண்ட். அதனால் இப்போ புழுகலாமா சிதம்பரம்? பாவம் என்ன பண்ணுறது, தினம் சிபிஐ கோர்ட்டுக்கும் இடி கோர்ட்டுக்கும் பட்டியாலா கோர்ட்டுக்கும் போய் அவர் வந்து அரெஸ்ட் ஆகிறத தான் நாள் தள்ளி போடுறதுக்கு கெஞ்சிகிட்டே இருக்கிறத அவருக்கு இந்த மாதிரி விஷயங்கள் மறந்து போகிறது. பாவம், he has lost his mental balance. அதனால் சிதம்பரம் அப்படி சொல்லியிருக்கார், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை, மன்னிச்சிருவோம்.